அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம பார்க்குறது வந்து குதிரையோட குட்டியை தான் பார்க்க போகிறோம். இந்த குட்டி பாருங்கள், எல்லாம் அழகாக இருக்குது பாருங்கள். அந்த குட்டி வந்து குதிரையோட ரோட்டோரங்களை மேய்ஞ்சிட்டு இருந்துச்சுங்க. அந்த குட்டியை பார்க்குறதுக்கே எனக்கு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நான் அந்த குட்டி கிட்ட போயிட்டு வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு அந்த கேமரா ஆன் பண்ணிட்டு குட்டி கிட்டக்க போனேன். அந்த குதிரை வந்து பாருங்கள், நல்லா பெரிய குதிரைங்கிற வாசி மனுஷன் அப்படின்னு நடமாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அது அழகாக மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு ஓரத்தில். இந்த சின்ன குதிரை என்னை கண்டனே ஒரே மாதிரி இது பயந்துக்கிட்டு வேகமாக ஓடுது. பொதுவாக அந்த குதிரை வந்து பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். கிட்டக்க போனால் வந்து அவ்வளோ வேகத்தில் ஓடும், பின்காலால் உதைக்கும், குதிரை வந்து கடிக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. நானும் இந்த குதிரை கிட்டக்க போகிறதுக்கு வந்து பயந்துக்கிட்டு அந்த குதிரை கிட்டக்க போனேன். இங்கே பாருங்க, நான் கிட்டக்க தான் போகிறேன். அந்த குதிரை என்னமோ அப்படியே ஓடும் பாருங்கள். அது மாதிரி அந்த குட்டி குதிரை ஓடுச்சுங்க. அழகாக பார்க்கறதுக்கே இந்த குதிரை எப்படி அழகாக இருக்குது பாருங்கள். இந்த குதிரை போட்டு ஒரு கரெக்டாக ஒரு 3 மாதம் அப்படி தான் இருக்கும் போல். அழகாக முடியெல்லாம் அது பண்ணியிருக்கு. தாய் குதிரையை விட்டு பிரியே இல்லை. நான் இளவேமா விரட்டி கிட்ட போனாலும் அவங்க அம்மா குதிரைக்கிட்டே போய் அழகாக போய் கிட்டக்க நிற்கிது. அந்த குதிரையோட அந்த மின் பகுதியில் பாருங்கள், வெள்ளை அழகாக கலராக டிசைன் போட்டிருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் நானும் விரட்டிக்கிட்டு போனேனே அந்த குதிரை வந்து மெதுவாக அழகாக நிற்க ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் வீடியோ எடுத்தேன். இந்த குதிரை உங்களுக்கும் பிடிச்சிருந்தா அந்த குதிரையை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.